அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நம்ம பார்க்க போகிறது சிவகாசி ரயில்வே பாலம். அதாவது சிவகாசி மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சாட்சியாபுரம் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே பாலம் நாளை திறக்கப்பட இருக்கிறது. அதனுடைய அது சிவகாசி மக்களினுடைய முப்பது ஆண்டுகால கனவாக. ஆக இந்த சிவகாசி சாட்சியாபுரத்தில் கட்டப்பட்ட ரயில்வே பாலம் நாளை, அதாவது நவம்பர் பதினொன்று பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. இதனை காணொளி மூலம் முதலமைச்சர் திறந்து வைக்க இருப்பதாக உள்ளது. இது சிவகாசி மக்களின் முப்பது ஆண்டுகால கனவு ஆகும். சிவகாசி டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்டில் சாட்சியாபுரம் ரயில்வே கிராசிங்கில் பாலம் அமைக்கும் பணிக்கு பெரியகுளம் கம்மாய் இரட்டைப்பாலம் முதல் சாட்சியாபுரம் பஸ் ஸ்டாப் நிறுத்தம் வரை எழுநூறு மீட்டர் நீளமும் பன்னிரெண்டு மீட்டர் அகலத்தில் ரூபாய் அறுபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி நாலு கோடியில், அதாவது ரெண்டாயிரத்தி நாலு ஜூலையில் அடிக்கல் நாட்டப்பட்டது. அதுதான் இதுவரை கட்டப்பட்டு அந்த ரயில்வே பால தண்டவாளத்திற்கு கீழே கிழக்கு பக்கம் பதினோரு தூண்கள், மேற்கு பக்கம் ஆறு தூண்கள் என மொத்தம் பதினொன்று பதினேழு தூண்கள் அமைக்கப்பட்டு மேம்பாலம் கட்டுமான பணிகள் தீவிரமாக நடந்தேறி வந்தது. இந்த இரு மாதத்திற்கு முன்பு மேம்பால பணிகளை ஆய்வு செய்த அமைச்சர் தங்கம் தென்னரசு திட்ட காலத்துக்கு முன்னதாகவே, அதாவது நவம்பர் இறுதியில் மேம்பாலம் பயன்பாட்டுக்கு வரும் என தெரிவித்தார். அதன்படி தொடர்ந்து பணிகள் நடந்து வந்த நிலையில் பெரியகுளம் கம்மாய் கரையில் பாலம் ஏறும் இடத்தில் நான்கு ரோடு சந்திக்கும் இடத்தில் ரவுண்டானா அமைக்கும் பணி, பாலத்தில் பெயிண்டிங் வேலை, தார் ரோடு அமைக்கும் பணி நடந்தது.
ரோடு எப்படியோ போட்டு முடிச்சிட்டாங்க தார்
தற்போது பாலம் அமைக்கும் பணிகள் முழுமையாக முடிவடைந்த நிலையில் நாளை முதல்வர் ஸ்டாலின் காணொலி மூலமாக அந்த சிவகாசி சாட்சியாபுரம் பாலத்தை மக்களுக்கு அர்ப்பணிக்கிறார். இது சிவகாசி மக்களின் முப்பது ஆண்டு கால கனவாகும். இக்கனவு நிறைவேறும் நன்னாள் தான் நாளை செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும்.
ரோடு எப்படியோ போட்டு முடிச்சிட்டாங்க தார்.
ஆக சிவகாசி மக்களுடைய போக்குவரத்து இனி வெகுவாக இலகுவாக இருக்கும் என நம்பி அரசுக்கும் அது மக்கள் உறுப்பினர்கள், எம்எல்ஏ, மந்திரி அனைவருக்கும் சிவகாசி மக்களின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை பாய், சி you, bye.